இது தீபிகா அருணுடன் கதையோசை பெருந்தேன் நட்பு எழுதியவர் அருண்மொழி நங்கை நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவு இன்றே சாரல் கரும் கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெரும் தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே கட்டுரை ஒன்று மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மாவின் வீட்டிற்கு நானும் ஜெயனும் பல முறை சென்றிருக்கிறோம் அவர் ஜெயனுக்கு குருவும் தந்தையுமானவர் கேரளத்தில் திருச்சூரில் இருந்தார் எங்களுக்கு திருமணமாகி நான்கைந்து வருடங்கள் கழித்து ஒரு முறை அங்கு சென்றபோது அவர் வீட்டு முற்றத்தில் மாமரத்தடியில் அமர்ந்து அவருடன் தனியே பேசும் சந்தர்ப்பம் ஒன்று வாய்த்தது அப்போது ஆற்றூர் என்னிடம் ஜெயன் பற்றி ஏதோ கேட்டார் நான் என் வழக்கப்படி உணர்ச்சி பரவசத்துடன் பதில் கூறினேன் அப்போது அவர் மலையாளத்தில் பிரகாசம் பரத்துன்ன பெண்குட்டி என்றொரு சொற்பிரயோகம் உண்டு நீயும் ஜெயமோகனும் உங்கள் திருமணம் நடந்த மறுநாள் இங்கு வந்து பத்து நாட்கள் போல தங்கினீர்கள் அப்போது உனக்கு சிறிதும் மலையாளம் தெரியாது எனக்கு தெரிந்த குறைந்தபட்ச தமிழில் உன்னுடன் உரையாடுவேன் நீ பேசும் அதிவேகமான தமிழை நான் உன் கையசைவை வைத்து ஓரளவு புரிந்து கொள்வேன் அப்போது தோன்றிய அந்த எண்ணம் இப்போது வரை எனக்கு அப்படியே உள்ளது நீ உன்னை சுற்றிலும் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை தருபவள் என்றார் எனக்கு அப்புகழ்ச்சி பிடித்திருந்தாலும் கூச்சமாக இருந்தது அவர் அப்படி உணர்ச்சிகரமாக பேசுபவரே அல்ல அவர் கவிதைகள் கூட மலையாள உரத்த கவிதைகளுக்கு மத்தியில் அடக்கப்பட்ட உணர்வு வெளிப்பாடும் ஒரு முரண் நகைச்சுவையும் அமைய பெற்றவை நான் உடனே எனக்கு எப்போதும் இந்த சந்தேகம் வரும் எப்படி சிலர் வாழ்வில் மட்டும் இந்த இயற்கையின் நியதி சற்று கருணையோடு இருக்கிறது என்று ரசனையுள்ள மனமொத்த தம்பதிகளை நான் மிக அரிதாகவே கண்டிருக்கிறேன் திருமணம் குறித்த அச்சம் என்னை வெகுவாக ஆட்டிப்படைத்து படைத்து ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று நினைத்திருந்தேன் அப்போதெல்லாம் மிக சராசரியான உலகியல் மட்டுமே வாழ்க்கை என நினைக்கும் ரசனையற்ற மனிதன் ஒருவன் எனக்கு அமைந்துவிட்டால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்வதே என்னால் தாழ முடியாததாக இருந்திருக்கிறது ஆனால் என்னிடம் அந்த நியதி அளவு கடந்த கருணை காண்பித்திருக்கிறது என்று தோன்றும் அந்த வியப்பு எனக்கு இன்றும் தீரவில்லை எது எங்களை ஒன்றிணைத்தது இன்றே நடங்கிய குரலில் நான் அறிந்தவர்களிலேயே மிகச்சிறந்த ஆசிரியர் ஆற்றூர் நீட்டி முழக்கி எதையும் விரிவாக போதிக்க மாட்டார் அவர் எனக்கு சொல்லித்தந்த சாக்ரட்டீஸின் கேவ் அலிகரியை பிற்பாடு பிளேட்டோவால் விரித்துரைக்கப்பட்டது இப்போது முப்பது வருடம் கழித்தும் என்னால் துல்லியமாக நினைவு கூற முடிகிறது அவர் எதையும் எப்போதும் காட்சிகளாலோ படிமங்களாலோதான் விளக்க முற்படுவார் சிறிது நேரம் கண்மூடி யோசித்துவிட்டு இவ்வாறு கூறினார் அருண்மொழி ஒரு உதாரணம் சொல்கிறேன் ஒரு மூட்டை முழுவதும் நிறைய நெல்லிக்காய்கள் இருக்கின்றன அவற்றில் இரு நெல்லிக்காய்கள் அருகருகே உள்ளன அந்த மூட்டையை உதறிவிட்டு வேறொரு சாக்கில் எல்லா நெல்லிக்காய்களையும் திரும்பவும் போட்டு கட்டுகிறார்கள் அப்போது முன்பு அருகருகே அமைந்த அந்த நெல்லிக்காய்கள் இரண்டும் மீண்டும் அதேபோல் போல் அமைய என்ன நிகழ்தகவு அதாவது ப்ராபபிலிட்டி உண்டோ அதுபோல்தான் ரசனையொத்த தம்பதிகள் அமைவது என்றார் புன்னகையுடன் தலையசைத்தேன் அவரும் புன்னகைத்தார் நம் வாழ்வில் புனைவை மிஞ்சும் தருணங்கள் எப்போதாவது நிகழ்வதுண்டு என் வாழ்விலும் அப்படிப்பட்ட தருணம் ஒன்று நிகழ்ந்தது எந்த சந்தர்ப்பத்தில் நினைத்து கொண்டாலும் புன்னகையை வரவழைப்பது அது எல்லா விதிகளுக்கும் ஒரு தேவதை உண்டு என்பார் என் பாட்டி உதாரணமாக விளக்கு வைத்தபின் பின் அபசகுணமாக பேசக்கூடாது அது அந்த தேவதைக் காதில் விழுந்து பல சமயங்களில் நடந்துவிடும் என்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு ஜூனில் நான்காம் வருடம் கல்லூரி திறந்ததிலிருந்து நானும் கலைச்செல்வியும் பல முயற்சிகள் வழியாக சிற்றிதழ்களை சந்தாக்கட்டி வரவழைக்க தொடங்கிவிட்டோம் கனையாழி நிகழ் முன்றில் கனவு கல்குதிரை போன்ற சிறு பத்திரிகைகளையும் ஓரளவு தீவிர இலக்கிய ஆசிரியர்களையும் படிக்க ஆரம்பித்துவிட்டோம் அசோகமித்ரன் லாச்சாரா மௌனி வண்ணநிலவன் ஆதவன் இப்படி கலைச்செல்வி என் உற்ற தோழி என் தம்பிக்கு புரட்சிக் கனலை ஊட்டியது போலவே அவளுக்கும் இலக்கிய ஆர்வத்தை ஊட்டியிருந்தேன் அவளும் என் நிழலாக எப்போதும் என்னை வழிபடும் மனநிலையுடன் அலைந்தாள் சேர்ந்து படித்தோம் படித்ததை விவாதித்தோம் ஆனாலும் நிறைய கிளாசிக்குகள் என்று எல்லோராலும் அடிக்கடி குறிப்பிடப்படும் படைப்புகளோ நாவல்களோ பொதுவெளியில் கிடைக்காமல் இருந்தன மதுரையில் பல கடைகளில் ஏறி இறங்கியும் அ மீயின் சுராவின் நாவல்கள் கிடைக்கவில்லை அது எங்களுக்கு கோபத்தை வரவைத்தது இவர்கள் ஏன் இவ்வாறு பொதுவெளிக்கு வர மறுக்கிறார்கள் நம்மை தவிக்க வைக்கிறார்கள் என்று அப்போது சிறுபத்திரிகை எழுத்தாளர் யாரிடமாவது இதை எழுதி கேட்டால் என்ன என்று எங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தது அதுவரை முகவரி ஏதும் கிடைக்காததால் எங்கள் கோபத்திற்கு ஒரு வடிகால் அமையவில்லை எதேச்சையாக கனையாழி பத்திரிகை குறுநாவல் போட்டி ஒன்றை நடத்தி அதன் முடிவுகளை எழுத்தாளர்களின் பெயர் மற்றும் முகவரியோடு பிரசுரித்திருந்தது அதில் தமிழில் அப்போது எழுதி கொண்டிருந்த நான்கு பேரின் முகவரிகள் தரப்பட்டிருந்தன நான் கலையிடம் சொன்னேன் இவர்களில் யாருக்காவது எழுதி நம் சந்தேகத்தை கேட்டால் என்ன என்று சரி எழுதலாம் என்று முடிவு செய்து யாருக்கு எழுதுவது என்று தீர்மானிக்க ஒரு யோசனை செய்தோம் கண்ணை மூடிக்கொண்டு நான் தொடுகிறேன் யார் வருகிறதோ அவருக்கு எழுதலாம் என்றேன் அவள் உடனே கண்ணை மூடு என்றவள் கணையாழியைக் கவிழ்த்து பின் நிமிர்த்தி விரித்தாள் அதாவது நாம் வழக்கமாக படிக்கும்படி இல்லாமல் அது தலை கீழாக திரும்பியிருந்தது கண் திறந்து பார்த்தால் நான் தொட்டிருந்த பெயர் ஜெயமோகன் அப்போது காதலின் தெய்வம் புன்னகையுடன் உனக்கு இவன் வேண்டுமா நான் தருகிறேன் என்று நினைத்திருக்கக்கூடும் என்று நான் கற்பனை செய்து கொள்வேன் அது எப்போது நினைத்து கொண்டாலும் எனக்கு சிலிர்ப்பையும் பெருநியதி ஒன்றின் மேல் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவது கடிதம் இருவரும் சேர்ந்தே எழுதினோம் அடக்கப்பட்ட கோபம் வார்த்தைகளில் வெளிப்பட எழுதிய கடிதத்தில் ஏன் சிறுபத்திரிகை எழுத்தாளர்கள் அனைவரும் இந்த முன்னூறு பிரதிகள் என்ற எண்ணிக்கையை வைத்துள்ளீர்கள் நிறைய பேரிடம் இலக்கியம் செல்ல வேண்டாமா நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை கண்டுபிடித்தோம் தெரியுமா இன்னும் அநேக எழுத்தாளர்களின் படைப்புகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை நீங்கள் ஏதாவது விசேஷ குறுங்குழுவா நக்சலைட் இயக்கம் போல் என்றெல்லாம் எழுதியிருந்தோம் கீழே இருவரும் கையெழுத்திட்டு அனுப்பிவிட்டு காத்திருந்தோம் டிசம்பர் பாதியில் எழுதிய அக்கடிதத்துக்கு ஜனவரி முதல் வாரம் வரை பதில் ஏதும் வராததால் நாங்கள் நம்பிக்கை இழந்தோம் நம் கடிதம் வழக்கம்போல் குப்பை தொட்டிக்கு போயிருக்கும் எழுத்தாளன் என்றால் தன்னை சுற்றிலும் கசக்கி எறிந்த காகித குப்பைகளுக்கு மத்தியில் அமர்ந்து எழுதுபவன் என்ற ஒரு பிம்பம் நம் திரைப்படங்கள் வழியாக கட்டமைக்கப்பட்டிருந்தது அதை நாங்கள் நம்பினோம் நாமும் அடக்க ஒடுக்கமாக எழுதாமல் கோபமாக எழுதியது அவர் கோபத்தை தூண்டியிருக்கலாம் அதனால் அவர் அதை குப்பைத் தொட்டியில் தூக்கி வீசிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருப்பார் என்று கொண்டோம் இதற்கிடையில் மதுரை சர்வோதய இலக்கிய பண்ணை புத்தகக் கடையில் அவரது ரப்பர் நாவல் விற்பனைக்கு வந்திருந்தது ஆவலுடன் வாங்கி வந்து படித்தோம் முதலில் அந்த வட்டார வழக்கு சற்று புரியாவிட்டாலும் போகப்போக நாவல் எங்களை உள்ளிழுத்து கொண்டது ஜனவரி இரண்டாம் வாரத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய கடிதம் வந்தது முகவரியில் என் பெயரும் கலையின் பெயரும் இருந்தது அனுப்பியவர் முகவரியை பார்த்தோம் ஜெயமோகன் தொலைபேசி நிலையம் பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் இருவரும் பரபரப்புடன் படித்தோம் கிட்டத்தட்ட இருபது பக்கங்கள் அன்புள்ள அருண்மொழி கலை செல்வியையும் கடைசி வரியையும் எடுத்துவிட்டால் அப்படியே தினமணியின் தமிழ்மணி அதாவது இலக்கிய இணைப்பு வாரம் ஒருமுறை வருமே அதில் பிரசுரிக்க தகுந்த கட்டுரை அது கல்கி தொடங்கி தமிழில் உள்ள கேளிக்கையை மட்டும் அடிப்படையாக கொண்ட வணிக எழுத்துக்கும் புதுமைப்பித்தன் தொடங்கி இன்று வரை தொடரும் சீரிய இலக்கிய எழுத்துக்கும் உள்ள வேறுபாட்டை சுட்டி விரிவான தரவுகளுடன் எழுதப்பட்டிருந்தது எங்களுக்கு ஒருவாறு விளங்கியது கடைசி வரியில் டிசம்பர் இரண்டு வாரங்களாக என் முதல் நாவலான ரப்பர் வெளியிடும் கூட்டமும் நடந்தது அதற்கு நான் சென்னை கோவை சென்றிருந்ததால் பதில் எழுத தாமதம் உங்கள் இருவருக்கும் தூய அழகிய தமிழ் பெயர்கள் என் பெயரின் அந்நியத்தன்மை குறித்து எனக்கு எப்போதுமே மனக்குறைதான் என்று எழுதியிருந்தார் நாங்கள் இதற்கு பதிலாக நன்றி சொல்லி எழுதிவிட்டு ரப்பர் பற்றிய எங்கள் வாசிப்பனுபவத்தை பகிர்ந்திருந்தோம் அதற்கு நாவலின் சாரத்தை நெருங்கிவிட்டீர்கள் மொழி கொஞ்சம் முதிர்ச்சியற்று இருக்கிறது எழுத எழுத சரியாகும் என்று பதில் வந்தது இப்படியாக கடிதங்கள் எழுதி கொண்டோம் எல்லாமே ஒரு ஆசிரியரிடம் நாம் கேட்கும் சந்தேகங்கள் வினாக்கள் விளக்கங்கள் பிப்ரவரி இரண்டாம் வாரம் எனக்கு மதுரையில் ஒரு கூட்டம் நடக்கிறது அதற்கு வருவேன் நீங்கள் இருவரும் வர இயலுமா என்று ஒரு கடிதத்தில் எழுதியிருந்தார் அதற்கு நாங்கள் வாரக்கடைசி நாட்களைத் தவிர வார இடைப்பட்ட நாட்களில் எங்களுக்கு வெளியே செல்ல அனுமதி இல்லை மாதத்தில் இரு வியாழன் மட்டுமே அதுவும் மாலை நேரங்களில் அனுமதிப்பார்கள் என்று எழுதினோம் சரி முடிந்தால் நான் வந்து உங்களை பார்க்கிறேன் என்று எழுதினார் நாங்கள் பிப்ரவரி இரண்டாம் வாரம் அவர் குறிப்பிட்ட தேதியை ஆவலுடன் பார்த்திருந்தோம் அன்று எங்களுக்கு மிடர்ம் எனப்படும் இடைத்தேர்வு மதியம் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை அதில் அக்ரிகல்ச்சுரல் எகனாமிக்ஸ் அன்றைய தேர்வு அந்த பாடத்தில் தியரி அதிகம் படிக்க இருக்காது கணக்குகள் போல பேலன்ஸ் ஷீட் டேலி செய்வதுதான் இருக்கும் எனக்கு அது மிக எளிதான பாடம் ஆகவே புத்தகத்தை ஒப்புக்கு விரித்து வைத்துக்கொண்டு காதை தீட்டிக்கொண்டு அறையிலிருந்தேன் இருந்தேன் கலைச்செல்வி வேறு அறை எங்கள் விடுதியின் பெயர் மரியக்குழந்தை இல்லம் மூன்றாம் வருட நான்காம் வருட மாணவிகள் அதில் இருந்தோம் ஐம்பது அறைகள் கொண்ட வசதியான கட்டிடம் இரண்டு மேர்த்தளங்கள் கொண்ட கட்டிடம் ஓர் அறையில் மூவர் தங்கலாம் வசதியான அறை அனைவருக்கும் தனித்தனி கட்டில் மேஜை நாற்காலி அலமாரிகள் உண்டு வார்டன் எப்போதும் இங்கு மாட்டார் இரண்டு மூன்று ஹாஸ்டலுக்கு சேர்த்து அவர் மட்டுமே பொறுப்பு என்பதால் அவ்வப்போது வருவார் மீதி நேரங்களில் எங்களை கவனித்துக்கொள்ள ஒரு வயதான அம்மாள் உண்டு அவரை நாங்கள் எல்லோரும் மாமி என்று அழைப்போம் அவர் ஒரு பிராமண விதவை காலை சுமார் பதினோரு மணி இருக்கும் மாமி என் அரை வாசலில் வந்து நின்று அருண்மொழி உன்னை பார்க்க ஒத்தர் வந்திருக்கார் யாரோ ஜெயமோகனாம் என்று சொன்னாள் நான் புத்தகத்தை வைத்துவிட்டு வாசலை நோக்கி விரைந்தேன் மாமி காரிடாரில் என் வேகத்துக்கு இணையாக நடந்து கொண்டே அவர் பாட்டுக்கு நேர உள்ள வரார் நான் இது லேடிஸ் ஹாஸ்டல் இப்படி வரப்படாதுன்னு தடுத்து நிறுத்தி வெளியே நிக்க சொன்னேன் நீ சொல்ல வேண்டாமோ என்றாள் நான் சமாளிக்கும் புன்னகையுடன் அவர் புதுசு மாமி இதெல்லாம் தெரியாது நான் சொல்லிடுறேன் என்று கிட்டத்தட்ட ஓடினேன் பார்த்தால் வாசலில் கருப்பு கூலிங் கிளாஸ் அணிந்து ஸ்டைலாக நின்று கொண்டிருந்தார் லைட் வயலட் நிற உயர்தர சட்டை பிஸ்கட் நிற பேண்ட் அணிந்து அழகாக இன் செய்து உயர்தர காலணிகளுடன் செக்கச் சிவந்த நிறத்தில் ஏதோ மலையாள நடிகர் சாயலில் இருந்தார் கலைந்த தலையும் ஜோல்னாப்பையும் ஒருவார தாடியுமாய் இருப்பார் என்று எண்ணிய எனக்கு அதிர்ச்சி நான் ஏதோ சுமாரான புடவையுடன் இருந்தேன் படிகளில் இறங்கியபடியே வாங்க ஹாஸ்டல் கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்துச்சா என்று முகமன் கூறினேன் அவர் என்னை பார்த்து கொண்டே நீங்க அருண்மொழி என்றார் கலை வருவா மாமி கலையை வர சொல்லுங்க என்றேன் மாமி கலையை கூப்பிடச் சென்றாள் நான் வாசலுக்கு நேராக நிற்காமல் கொஞ்சம் பக்கவாட்டில் தள்ளி வரச் செய்தேன் எனக்கு என்ன பேசுவது என்று தெரியாமல் வழக்கமான சொற்றொடர்களே மனதில் வந்தன அவர் பேசாமல் நின்றிருந்தார் நான் நேற்று மீட்டிங் நல்லா நடந்துச்சா என்றதற்கு ம் என்றார் கலை வந்தவுடன் அவளையும் அறிமுகம் செய்து பக்கத்தில் இருந்த விசிட்டர்ஸ் ஹாலில் அமரலாம் என்று அங்கு அவரை கூட்டிச் சென்றோம் மூவரும் நாற்காலிகளில் அமர்ந்ததும் இயல்பானார் கூலிங் கிளாஸை கழட்டினார் அப்பாடா என்றிருந்தது அதுவரை தோன்றிய அந்நியத்தன்மை மறைந்து ஒரு அணுக்கம் உண்டானது அவர் கையில் வைத்திருந்த பத்திரிகையை சுட்டி என்ன என்று கேட்டேன் அவர் சுபமங்களா என்று ஒரு நடுவாந்தர இலக்கிய பத்திரிகை கோமல் சுவாமிநாதன் ஆரம்பித்திருக்கிறார் என் சிறுகதை ஒன்று இதில் பிரசுரமாயிருக்கிறது என்றார் அதை பார்க்க விழையும் என் ஆவல் அவருக்கு புரிந்திருக்க வேண்டும் என்னிடம் நீட்டினார் நான் வாங்கி உள்ளே பொருள் அடக்கத்தை புரட்டினேன் அதில் ஜெயமோகன் சிறுகதை ஜகன்மித்தியை என்று இருந்தது படபடவென்று பக்கத்தை புரட்டி கொஞ்சம் படிக்க ஆரம்பித்த பின் தான் எனக்கு உரைத்தது மூடிவிட்டு நிமிர்ந்தேன் முதல் முறையாக புன்னகைத்தார் நாங்களும் சிரித்தோம் நான் வேற காப்பி வாங்கிக்கிறேன் என்றார் பின் தயக்கம் குறைந்து நாங்கள் இருவரும் நன்றாக பேசினோம் வழக்கம் போல் எவ்வாறு ஆர்வம் வந்தது என்றும் புத்தக வேட்டை நிகழ்த்திய கதைகளையும் பகிர்ந்து கொண்டோம் அவரும் அவரது சிறுவயது வாசிப்பனுபவம் குறித்தெல்லாம் பகிர்ந்து கொண்டார் அவருடைய உச்சரிப்பு மலையாள உச்சரிப்பு கலந்து இருந்தது மதியம் ஒன்றரை மணிக்கு நாங்கள் உண்டுவிட்டு தேர்வுக்கு செல்ல வேண்டியிருப்பதை சொன்னோம் அவரும் கிளம்பினார் மாலை நான்கு மணிக்கு தேர்வு முடிந்துவிடும் என்றோம் மாலை முடிந்தால் வருகிறேன் என்றார் மாலையும் வந்தார் மாலையில் எங்களிடம் உள்ள புத்தக சேகரிப்புகள் அனைத்தையும் காட்டி உற்சாகமாக பேசிக்கொண்டிருந்தோம் கொண்டிருந்தோம் அப்போது எங்கள் விடுதிக்கு பக்கவாட்டில் உள்ள மிகப்பெரிய வாகை மரத்தடியில் நாற்காலியிட்டு அமர்ந்து கொண்டோம் அவருடைய விரிந்து பரந்த அறிவும் புத்தி கூர்மையும் சரளமான உரையாடலும் எங்களுக்கு வியப்பையும் மதிப்பையும் ஏற்படுத்தின தேநீர் நேரம் நெருங்கியது தேநீர் எடுத்து வர கலை விடுதிக்குள் சென்றாள் உரையாடல் நின்று அமைதி நிலவியது என்னையே பார்த்துக் கொண்டிருந்தார் நான் எதையாவது சொல்லி அந்த மௌனத்தை கடக்க யோசித்தேன் ஒன்றும் தோன்றவில்லை நான் மரத்தின் உச்சியை காட்டினேன் அது மிகுதியாக பறவைகள் கூடடையும் மரம் அப்பா எவ்வளவு சத்தம் என்றார் நான் உடனே அதுங்களோட லேடிஸ் ஹாஸ்டல் என்றேன் ரசித்து சிரித்தார் நானும் அப்பாடா ஜோக் சொல்லி சிரிக்க வைத்துவிட்டோம் என்று மகிழ்ந்தேன் பிறகு நேரமானதும் கிளம்பினார் நாங்கள் பிரதான நுழைவாயில் வரை போய் பஸ் ஏற்றிவிடச் சென்றோம் விடுதியிலிருந்து ஒரு சாலை விரிவுரையாளர்கள் குவார்ட்டர்ஸிலிருந்து வரும் ஒரு சாலை பிரதான நுழைவாயிலை நோக்கிச் செல்லும் ஒரு சாலை மூன்றும் இணையும் இடத்தில்தான் எங்கள் கல்லூரியின் முக்கிய கட்டிடம் இருந்தது சாலைகளின் இருபுறமும் மஞ்சள் கொன்றை மரங்களும் வாகை தூங்கமூஞ்சி மரங்களும் நிழல் பரப்பி நின்று கொண்டிருக்கும் நான் பார்த்த கல்லூரிகளிலேயே மிக அழகானது எங்கள் கல்லூரி விடுதி சாலையிலிருந்து மஞ்சள் பூக்கள் நிறைந்த கொன்றை மரங்கள் இருபுறமும் அணிவகுத்த சாலை வழியே வரும்போது சங்கப்பாடலில் பூ உதிரும் மொழியைக் கேட்டவாறு தலைவனை நினைத்து கொண்டே துயிலாமல் இருந்ததாக தலைவி கூற்றாக வரும் பாடலை சொல்லிக்கொண்டே வந்தார் நான் அப்போதுதான் சிறிது எம்பி ஒரு கிளையை கையிலிருந்த புத்தகத்தால் தட்டினேன் என் மீது பூக்கள் உதிர்ந்தன பிற்பாடு இந்த தருணத்தை பல இடங்களில் ஜெயன் சொல்லியும் எழுதியும் இருக்கிறார் பஸ் ஏற்றிவிட்டு திரும்பும்போது நிறைவாக உணர்ந்தோம் பந்தாவர் ரெஸ் பண்ணாலும் பந்தா காட்டல இல்லடி நல்லா பேசினார்ல எவ்வளவு விஷயங்கள் என்று பேசியபடியே திரும்பினோம் நாலைந்து நாட்கள் கழித்து அவரிடமிருந்து ஒரு சிறிய கடிதம் நான் மதுரையிலிருந்து கிளம்பி நாகர்கோவிலில் சுந்தரராமசாமியை பார்த்துவிட்டு அப்படியே திருவனந்தபுரம் போய் பி கே பாலகிருஷ்ணனை சந்தித்துவிட்டு பாலக்கோடு வந்து சேர்ந்தேன் உங்களை சந்தித்ததும் உரையாடியதும் நல்ல அனுபவங்கள் என்று எழுதியிருந்தார் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகைய சந்தாவா செலுத்தி கதை கதையோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, இது தீபிகா அருணுடன் கதை யோசை